டைம் அவுட் பண்ணாத, பிளாக் பண்ணி விட்டுரு அவனை. இரிட்டேட்டிங் பண்ணி.
மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இது என்ன மாதிரியான உலகம் எதை நோக்கி போகிறது?
ஏன்ப்பா அழக பேரை மாற்ற சொன்னா இன்னும் மாத்தாம வச்சுன்னு இருக்கியே?
பேட் கண்டிப்பா அனுப்பிவைப்பா சிஸ்டர்.
ஃபேக் ஐடி நாய், போய் தொலையான்.
ஓகே விடுங்க. கஜா பிரதர் அப்படிதான் ட்ரை பண்றோம் நம்மள. ஆனா அவங்க
ஒரு அளவுக்கு மேலே டென்ஷன் பண்றீங்கப்பா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு.
மனசாட்சியே இல்லாம கோவப்படுத்துறாங்க. நம்ம என்ன பண்றது?
மூஞ்சி மொகர கட்டி. இவர் பெரிய அழகு சுந்தரம் இவர் வந்துட்டார். பண்ணி பண்டாரம்.
சரி சரி விடு. பூனைமணி சார பாம்பு.
ஒரு சரி லைவ்ல எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். போய் தொலை அந்த பக்கம்.
சிவகுமார் பிரதர் ஹலோ.
லைவ்ல எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்? அவங்க அம்மா அவங்க அக்கா உட்காந்தாங்கன்னா அப்படி பேசுவாங்களா? அவன் எப்படி பேசுறான் பாருங்க. புறம்பு பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காங்களேன்னு இல்லை.
அவனுங்கெல்லாம் அதை பத்தி கவலைப்பட மாட்டானுங்க. நீ எதுக்கு அவ்வளோ விடு.
உண்மை உண்மையான ஐடியா இருந்தா நீ போட்டோ வச்சுட்டு வாடா அதுல.
ஹாய் ராசி.
ஃபேக் ஐடி நான்.
ஓ, நீங்க ஜம்மு காஷ்மீரா? ஓகே பிரதர் இன்னும் சாப்பிடல. ரெண்டு பேருமே சாப்பிடல. சாப்பிடணும். சில
அழக முதல்ல அந்த பேரை மாத்துங்க. ஏன் இப்படி வச்சுன்னு வரீங்க?
ட்ரை பண்றோம் சிவம் பிரதர், ட்ரை பண்றோம்.
ஆ அழகு
சாப்பிடணும் பாலா, சாப்பிடுறோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல சிவா, கடுப்பேத்துறதுனே வர்றாங்க. ம் கோவப்படக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம். நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்குதான் நம்ம நினைக்கிறோம். டென்ஷன் பண்ணுறதுக்குனே வராங்க. அமைதியாக பார்க்குறோமே, அது அவங்களுக்கு பிடிக்காது.
ட்ரை பண்றோம் அம்மா பையன் பிரதர், ட்ரை பண்றோம் பிரதர். பட் ஆனா ரொம்ப டார்ச்சர்.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க?
ஹண்ட்ரட் லவர் மாமா ஒர்க் மாமாவா?
அடுத்து ஒன்று வந்திருக்கு.
விடு கஸ்மாலம் விடு, கண்டுக்காத டாடி. அதெல்லாம் நீ விட்டுரு டாடி, அதை பார்க்காத. அங்க பாரு. அங்க புறம்போக்கு. அதான்.
ஜாலியாக பேசலாம் தான் வந்தேன்ப்பா. அது சரி உக்காந்து பார்க்கலாமேன்னுட்டு பார்த்தாக்கா ஓவராக டார்ச்சர் பண்ணுறாங்க.
இல்ல பிரதர், அவங்க வந்து அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மை. அவங்க வீட்லயும் லேடிஸ் இருக்காங்க, அதெல்லாம் யோசிக்க மாட்றாங்க.
ஒரு லிமிட்டு மேலே போகிறாங்க.
சாப்பிடணும் கஜா பிரதர். அது மழை வந்துச்சு இங்க, பெஞ்சிட்டு தான் இருக்கு இன்னும்.
ஆமாம், இவர் அப்படியே நல்ல மூஞ்சி, இவருக்கு பன்னி மூஞ்சான்.
யார் டாடி?
இதே ஒன்று போத பேர் மேலே
அவன் கிடக்குறான் டாடி, நீ அதெல்லாம் கண்டுக்காத டாடி. அவன் எப்படி சொன்னான்?
அழகு சுந்தரம் அப்படியே ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாரு. இவர் மூஞ்சி அழகா இருக்கு, வந்துட்டாரு. போய் தொலை போ.
விட்டுரு டாடி, விட்டுரு நீ அதெல்லாம் கண்டுக்காத விட்டுரு.
ம்.
எதுக்கு நீ அத பெருசா இது பண்ற? அக்கா பெட்ட அக் அ அக்கா பெட்டா நீங்க புரியல. அக்கா பெட்டானா புரியல.
இதோ போது பாரு. இதோ அதான் சொன்னேன்.
வுடு வுடு கட டாடி அத வுடு டாடி.
அந்த ராம்
அவன் கிடக்குறான் தொடப்பக்கட்ட. அவன் அவனே சொல்லிக்கிறான் டாடி. விடு டாடி. ஓ! நீங்க திருவான்மியூரா? Okay brother, okay brother.
உன் மூஞ்சி பண்ணி ஷூ மாரி இருக்குது போ. அப்படியே அப்படியே வரைஞ்சி வச்ச மாரி இருக்கு போ. பண்ணி ஷூ. கண்ணாடியில போய் பார்றா முதல்ல உன் மூஞ்ச.
ஐயோ! விடு டாடி, விடு டாடி, டாடி. காம் டவுன் டாடி.
பண்ணி பாண்டா.
விட்டுரு டாடி.
டென்ஷன் பண்ணா சாம்பியன் ஆயிடுவேன் நான் அப்புறம் சொல்லிட்டேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது.
பிரதர் டைம் அவுட் பண்ணிட்டு அப்படிங்க.
கராத்தேல ரெண்டு பெல்ட் வாங்கி வச்சிருக்கேன்.
விட்டாச்சு விட்டாச்சு. அம்மா பையன் பிரதர் உங்க பேர் சொல்லுங்க. விட்டாச்சு விடுங்க. அக்கா மா ஆஹ, சிந்தித்து பார்க்கும் அளவுக்கு உங்களோட துக்கங்கள் கண்டிப்பா கண்ணீராக தெரியும்.
மீசைய பார்த்தே நீ என்ன இது பண்ணிருக்கலாம்.
கண்டிப்பா பிரதர் பாலா thank you. நல்லா இருக்கு உங்களது. ஆமாண்டா அஷிக்கு புறம்போக்கு என்னடா இப்போ? சிவம்.
ஆஷிக் ஆஷிக் முகமதா?
ம். தூங்கணும் தென்றல். நீங்க தூங்கலையா? கார்த்திக் ஹாய் அண்ணா ஹலோ. போக முடியாதுடா. ஏ பாரதி விஜயா என்ன கமநாட்டி போக முடியாது என்ன பண்ணுவ போடா நீ வெளில போடா.
அவன் கம்நாட்டி இல்ல, பொம்மநாட்டி அவன். கம்நாட்டியா இருந்தா பரவாயில்ல, பொம்மநாட்டி அவன் அப்படித்தான் கமெண்ட் பண்ணுவான்.
ஹாய் வினோத்குமார் ஹலோ.
அங்க பாரு, அங்க ஒண்ணு வந்திருக்கு பாரு, மறுபடியும் ஒண்ணு அங்க பாரு.
ராஜா சிஸ்டர். அவங்க
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இல்லாம கமெண்ட் பண்ணுவான் அவன். ஒரு நாய் அவன். பேரெல்லாம் எப்படிரா சூஸ் பண்ணிட்டு வரீங்க டேய்?
ஏ அவங்க அம்மாவெல்லாம் பெக்கவே இல்லடா வாந்தி கக்கிட்டாங்கடா அரகுறனா அப்படிதான் வச்சுன்னு வருவாங்க பேரு உனக்கு தெரியாதா?
ம். அதான் வாந்தி உன் உன்.